தேசபந்து தென்னகோன் குற்றவாளி என அறிவிப்பு. பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மீதான குற்றச்சாட்டுக்கள் தொடர்பாக விசாரணை நடாத்திய பாராளுமன்ற விசாரணை குழு அவரை அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் குற்றவாளியாக கண்டறிந்து அவரை பதவியிலிருந்து நீக்குவதற்கு பரிந்துரை செய்துள்ளதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்று பாராளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். இதேவேளை குறித்த அறிக்கையை அச்சிட்டு பாராளுமன்ற இணையதளத்தில் வெளியிடவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோனின் தவறான நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை தயாரிக்க கடந்த ஏப்ரல் மாதம் விசேட விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. உயர் நீதிமன்ற நீதிபதி பிரதீதி பத்மன் சூரசேன குழுவின் தலைவராக பணியாற்றியதோடு நீதிபதி நீல் இத்தவெல மற்றும் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர் லலித் ஏகநாயக்க ஆகியோர் குழுவின் ஏனைய உறுப்பினர்களாக பணியாற்றினர். இந்த விசாரணை குழு பத்து தடவைகளுக்கு மேல் கூடி சாட்சியங்களை சேகரித்த நிலையில் மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினாறாம் திகதி முதல் தினமும் கூடி சாட்சியங்களை பதிவு செய்யும் பணியை மேற்கொண்டது. இதன்படி விசாரணை குழுவின் சாட்சிய பதிவு பணிகள் சமீபத்தில் நிறைவடைந்ததாக தெரிவிக்கப்பட்டது. அதன்படி குழுவின் அறிக்கையை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவிடம் சமர்ப்பிக்கப்பட்டு தென்னகோனை பதவியிலிருந்து நீக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது.